தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் திருப்பாடல் ஆசிரியருடைய இறைவேண்டலோடு இன்றைய நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். ஆண்டவர் எல்லோருக்கும் நன்மை செய்பவர். ஆண்டவர் எல்லோருக்கும் நன்மை செய்பவர். இதனை நாங்கள் தெரிந்திருக்கிறோம். ஆண்டவர் எப்பொழுதுமே நல்லவர். சுவைத்து பார்க்க வேண்டும். ஆண்டவருடைய அருளை, ஆண்டவர் தருகின்ற ஒவ்வொரு நிறைவான ஆசீர்வாதங்களையும் நம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் அனுபவித்து பார்க்க வேண்டும். மகிழ்ச்சி, அன்பு, ஆறுதல், மன நிம்மதி, தேற்றுதல் எல்லாவற்றையுமே ஆண்டவர் எங்களுக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் நல்லவர் என்று நாங்கள் எங்களுடைய உதடுகளால் சொல்லுகின்ற பொழுது நாங்களும் நல்லவர்களாக மாற வேண்டும். நாங்களும் நல்லவர்களாக வாழ வேண்டும். நல்ல விதைகளை நாங்கள் விதைக்க வேண்டும். நல்ல எண்ணங்களோடு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ வேண்டும். நல்ல செயற்பாடுகளோடு எங்களுடைய செயற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்க வேண்டும். நல்ல பாதையிலே நாங்கள் எங்களை நாங்கள் வழிநடத்தி செல்ல வேண்டும். நல்ல பாதையிலே எங்களோடு வாழ்பவர்களையும் நாங்கள் வழிநடத்தி செல்ல வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் நல்லவராக இருக்கின்றார். ஆண்டவர் எங்களுடைய தந்தை. தந்தையினுடைய வழியை பின்பற்றுகிறவர்கள் தான் பிள்ளைகளாகிய நாங்கள். ஆகவேதான் ஆண்டவர் எவ்வளவு நல்லவரோ, எவ்வளவு எவ்வளவு இனியவரோ, எவ்வளவு எங்களுக்கு அருளை பொழிபவரோ, அதே போன்று நாங்களும் இனிமை உள்ளவர்களாக, பொறுமை உள்ளவர்களாக, ஆண்டவருடைய பாதையிலே செல்பவர்களாக, ஒருவரையும் ஒருவர் ஏற்றுக்கொள்பவர்களாக, ஒருவர் ஒருவர் அன்பு கொள்பவர்களாக நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஆகவேதான் ஆண்டவர் எவ்வளவு நல்லவரோ அதே போன்று நாங்களும் நல்ல உள்ளம் கொண்டவர்களாக வாழ ஆண்டவருடைய பாதையிலே செல்லுவோம். அன்னை மேரி மூலமாக நல்ல பிள்ளைகளாக நாங்கள் வாழ்ந்து நல்ல நிலையிலே ஆண்டவருக்கு சாட்சிகளாக மாறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.